இங்கே ஒரு கன்றுக்குட்டி முப்பத்தேழாயிரம் ரூபா நான் சொல்லிட்டு இருந்தாங்க. நல்லா பெரிய கன்றுக்குட்டி தான். இதுதான் நினைக்கிறேங்க. ஆனால் நல்லா பெருசாக இருக்குது.
ஃபஸ்ட்டு வந்து வாங்க சார்.
மெயினாக வந்து காம்பு காம்பு வரி இதை வந்து மெயினாக பார்க்குறாங்க.
எங்களை வந்துருச்சு
சுழி ப பசுமாடை பொறுத்த வரைக்கும் அந்த காம்பு சுழி
உனக்கு பொடியாத்துறனுவ உங்களுக்கு எங்கே கணக்கு
காம்பெல்லாம் சரியாக்குதாண்ணா?
நான் நம்மளுக்கு அதை பற்றி தெரியாது. நான் ஏதோ சும்மா வண்டி ஓட்டின்னு வந்துச்சு, அதான் தெரியும்.
இல்லை, மெயினாக அதை தான். அது ஆ அது அது
மாடை பற்றி தெரியாது நம்ம.
இல்லை, மெயினாக அதை தான் பார்ப்பாங்க. எவ்வளோ சொல்கிறாங்களா இது?
இவரை கேள், நான் இவருக்கு
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ சொல்லுங்க? சொல்லவே இல்லை, பார்த்துட்ருக்கீங்க. இன்னும் கன்றுக்குட்டி சொல்லவே இல்லைங்களா, பார்த்துட்ருக்காங்க. அது இங்கேயே ஒரு நாலு கன்றுக்குட்டி இருக்குது. நல்லா முப்பது ரூபாய்க்கு மேலே தான். எல்லாம் முப்பது முப்பத்தஞ்சு. வேறு ஒரு மூணு கன்றுக்குட்டி இருக்குது. நல்ல அழகான வளர்ப்பு க கன்றுக்குட்டிங்க. ஹெச்எப்பில் இல்லை முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே சொல்லிகிட்ருக்காங்களாம்.
எவ்வளவு விற்குன்னு தெரியும். எதான் நம்பாளுங்கன்னு விடுறது அது.
எல்லாம் கிராஸுங்க இருக்குங்க, நாட்டு கிராஸு. இப்போ தாங்க வந்து கன்று போட்டிருக்குது.
ஆளை முறுக்கின்னு வைக்கணும்.
கன்று போட்டு சொன்னது சனியா?
இல்லை சேலை நாட்டை போகிற தலை.
செனியாக இருக்காங்க, இன்னும் கண்ணு போடல, போடுற ஸ்டேஜ்.
அவங்க தம்பி லட்சுமி வருது ஆட்சி வந்து ஆயிரம் ஆயிரம் ஓத்துருவாங்க. நான் பேசணும் ஆறு மா ஆறு நான் பேசணும் நீ ஓத்து தம்பி
மட்றப்பள்ளியில் இன்றைக்கி கண்ணுக்குட்டியும் ஓரளவுக்கு வந்துருக்குது. மாடும் கொஞ்சம் கம்மி தான் இன்றைக்கி டேட்டில். இன்றைக்கி இருபத்தி ஆறாந்தேதி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழில் வந்து மாடு கம்மி தான். இங்கே பாருங்க, ஒரு கிடாரி கன்று, ஒரு கிடா ஒரு பசு, ரெண்டுமே வந்து சேல்ஸுக்கு வந்துருக்குது. நல்ல நாளாக இருக்கு. நான் முடிஞ்சிச்சா? முடியலையா?
இன்னும் முடியல.
சரி சரி. அது எவ்வளோ சொல்லியிருக்கீங்களா?
ஆ
இது அது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
என்ன?
முப்பத்தஞ்சா?
நாலு பிள்ளை.
நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது.
ஆ
சரி சரி.
பந்தயத்தில் பந்தயத்தில் போகுதா?
ரெண்டுமே நம்மள் தானா? ஓ, ஓடுற மாடு தானா?
ஓடு.
சரி சரி சரி.
முப்பத்தஞ்சு சொல்கிறோம் வேலை.
முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு. பல்லுண்ணா?
நாலு.
நாலு. எந்த ஊர் மாடுண்ணா?
செங்கம் பக்கம்.
செங்கம்பாக்கம் தானே? சரி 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 சரி. நீங்கள் எங்கேயும் எடுத்துக்கிட்டு இல்லையா?
இங்கே வைப்பாங்க வைப்பாங்க வைப்பாங்க, இனிமேல் தானே வைப்பாங்க.
எடுத்துக்கிட்டு எதுவும் இல்லையா உங்கள் நம்ம ஏரியா பக்கம்? ஆ சரி சரி. முப்பத்தஞ்சுண்ணா, முப்பத்தஞ்சு சொல்லியிருக்காங்க. நாலு பல்லுங்க. ரன்னிங் வர மாடு தானே. மட்றப்பள்ளி சந்தைக்கு சேல்ஸுக்கு வந்துருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வயசான மாடுங்க. ரேட்டு கம்மியாக தான் போகும். ஆனால் நாட்டு மாடுங்க. ஜோடியாக வந்து கொண்டு இருந்தால் சேவலில் இன்னும் கம்மியாக தான் வந்திருக்கு மாடு. வேறு வியாபாரம் நாங்கள் சுறுசுறுப்பாக போயிட்டுருக்குது.
எது இதுவா? இல்லை எதுனா? இங்கே ஏதோ ஒரு பொட்டைக்கன்று இருக்குதான். இந்த பொட்டைக்கன்று தான் வந்து பதினேழு பதினெட்டுன்னுக்கிறாங்க. இது ஒரு டைப்பாக இருக்குதுங்க பாருங்க. நாட்டு மாட்டில் நல்லா பெரிய மடிங்க. கண்ணுக்குட்டி கிடார் கண்ணுக்குட்டி சூப்பராக இருக்குது. எவ்வளோக்கு முடிச்சு தெரியல. கடைசியாக ஏதோ பதினாறு பதினேழுக்கா முடிஞ்சிருக்குங்க அது. இன்றைக்கி ரொம்ப கம்மிங்க மாடு மட்றப்பள்ளியில் பொறுத்த வரைக்கும். மொத்தம் நாட்டு மாடு ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. இங்கே ஒரு பசு மாடு ஒரு ஜோடி இருக்குது பாருங்கள். இதுவும் வயசானதுங்க தான், கம்மியாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள் ஒரு நாட்டு பசு நல்லா சென மாடுங்க. நல்லா சைஸு கொஞ்சம் நல்லா லென்த்தியாக இருக்குது. நல்லா தனியாக தான் வந்துடுது. கோழைக்கன்று.
சத்துமா விட்டாங்க. எட்டாயிரத்துக்கு வெட்டுக்காரன் கொடுத்துட்டாரு.
ஏன்னா இன்னைக்கு மாடே ஒன்றும் காணோம்.
ஆ மாடு வரல,
போன வாரம் எப்படி? போன வாரம் போன வாரம்
மாடே வரல, கட்டியாக கேட்குறானுங்க. போன வாரம் நான் வரலண்ணா.
ஆ ஆ இது என்ன பல்லுண்ணா?
ரெண்டு நாலு நாலு ரெண்டு தொண்ணூத்தஞ்சு சொன்னான்.
எவ்வளோ சொல்லிக்கிறீங்க? சரி சரி சரி. ரெண்டு நாலு தொண்ணூத்தஞ்சு சொல்லியிருக்காங்க. வியாபாரிங்களாம் சும்மா வந்து நின்று கிடக்குறாங்க. மாடு காணோம், ஒன்றும் காணோம்.
சரக்கு இல்ல.
ஆ ஆ
அதிகமா சம்பாரிச்சிட்டியா? ஏழுமலை தான் சம்பாரிச்சு. ஏழுமலை திருவண்ணாமலை மாவட்டம்.
அவரெல்லாம் எடுத்துட்டார். தொண்ணூற்றி நாலு சொல்லிட்டு இருக்காரு இது.
உயரமா ஏழு அடிக்கிறான் பாரு.
பசு மாடுங்களில் இங்கே ஒரு பஸ்ஸுகள் இருக்குது. இதெல்லாம் ஆல்ரெடி சேலான பசு மாடுங்க. இந்த வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. இங்கே ஒரு பஸ்ஸு, இங்கே ஒரு பஸ்ஸு இருக்கா. இந்த பக்கம் ஒரு கன்றுக்குட்டி ஒன்று இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குங்க காளை கன்றுக்குட்டி. ஏ பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு. ஹேய், நல்ல தரமான காளை கன்றுங்க. இங்கே ஒரு ஜோடி இருக்குது. நான் சொன்னேன்ல மயிலால இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வந்தோடனே காமிச்சிருப்பேன் லைவில். ஓ, ஏதோ நல்லா கன்றுக்குட்டிங்க. இது ஆல்ரெடி வந்து சேல் ஆச்சு. இதுவும் திருப்பதி அண்ணன் தான், அவங்க தான் கொண்டு வந்திருந்தாங்க.
பாரு, ஒண்ணு இன்னொன்னு பாரு, சேனை கூட அந்த நம்பி புடிச்சுங்க பாரு. அந்த பாரு பக்கத்துல இருக்கு பாரு, அந்த கண்ணு பக்கத்துல வா, புடிச்சு கொடுக்குறேன் வா. அந்த ரேஞ்சுக்கு புடிச்சு கொடுக்குறேன் வாயா.
நல்லா ஏற்கன்றுங்க அதெல்லாம். தலைவர் நமக்கு முன்னாடியே வந்த மாதிரி இருக்குது. இப்போ லேட்டாக வந்து நிற்கிறாரு கண்டுக்குட்டி. பார்த்துனோ எல்லாம் வளர்ப்பு கன்றுக்குட்டிங்களா எடுத்துகிட்டு வந்திருக்காருவா. கிட்ட ஒரு பத்து கன்றுக்குட்டி கிட்டே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க.
அதான் எங்க போகாதீங்க என்ன?
இப்போதான் வந்துக்குது, ஆட்டத்துக்கு வந்துக்குது.
என்ன பண்ற சாமி, எல்லாம் லேட் ஆச்சு. அங்கங்க ஏற்றி வந்து லேட்டு.
மிட்டூரில் பார்த்தேன். ஏன்னா மிட்டூரில் அப்போ தான் பெட்ரோல் பங்கானு இப்படி வந்தீங்க. உங்களை கிராஸ் பண்ணிட்டு நான் வந்தேன். இவ்வளோ நேரம் ஆயிடுச்சா வரதுயா?
அது அங்க மேல ஒண்ணு கொஞ்சம் உள்ள போயிட்டு ஒண்ணு இறக்கிட்டு மாத்தி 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 வந்துச்சு.
ஆ ஆ சரி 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 சரி.
ஆண்டியப்பன் உள்ள போய் டேம்ல இருக்குது.
ஆ ஆ ஆ சரி சரி சரி. ஆண்டிப்பனூர்லேருந்து வந்து இந்த கன்றுக்குட்டிங்க எல்லாம் ஃபுல்லாக.
சத்துக்கிறதுண்ணா பொட்டக்கட்டை தானே ஆ பாரு ராஜு உந்தா.
ஏய் புடிச்சுவாப்பா, கணுக்குடி கொண்டு போய் நீ அங்க நிறுத்தினா எப்படி?
ஏய்,
எல்லாம் இப்போ தான் வந்திருக்குது, எல்லாம் பார்த்துட்ருக்காங்க.
அதெல்லாம் எள்ளுல பாரு
ம் எத்தனை கண்ணுக்குட்டி?
அதெல்லாம் மொத்தம் ஒரு பன்னெண்டு உருப்படி இருந்துச்சு.
ஆ ஆ ஆ
சீமாடோட பன்னெண்டு உருப்படி கொஞ்சம் சீமாடு இறங்கி இறங்கி போனது.
சரி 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 சரி.
ஏழு எங்க ஆறு ரெண்டு எங்க அஞ்சு.